ஓம் சாய்ராம். பாபா ஆரத்தியில் கூட இதயம் அதனையே கட்டிலாய் ஆக்கி இறைவா உம்மை அழைத்தோம், மனம் என்ற மலர் விரிப்பால் படுக்கை செய்தோம் அப்படின்னு இரவு ஆரத்தியில் வரும் சாய்ராம். அப்போ ஹிருதயத்தில் தான் இறைவனை பார்க்க முடியும்னு பாபா சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கந்தகுரு கவசத்தை எடுத்து பாருங்கள், முருகரோடது. அதில் ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. அப்போ ஹிருதயத்துலேருந்து தான் நமக்குள்ள இறைவன் இருக்கிறார் அப்படின்றத ஒவ்வொருவரும் உணர முடியும். அது இந்த ஹார்ட்ஃபுல்னஸ் தியானத்து வழியாக உணர முடியும். அதாவது இறைவன் பரம்பொருள் என்பவர் எங்கும் நிறைந்தவர். அவரை நம்ம உணர்றதுக்கு அந்த தியானம் இதயத்தின் மூலமாக செய்யும்போது உணரலாம்.